வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டில் முத முதல்ல ஒரு புது ட்ரெயினை பற்றி அறிமுகத்தோட தகவலை தொடங்குகிறோம். ஆமாங்க, rameswaram viluppuram புதிய ரயில். ராமேஸ்வரத்தில் உள்ள அந்த பாம்பன் பாலம் திறந்த பிறகு புதிய ரயில்கள் ஒன்றொன்றாக அறிமுகமாகும் இனிமேல. ஏன்னா ராமேஸ்வரங்கிறது வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு சுற்றுலா தலம் அப்படிங்கிறதுனால ஸோ அதனுடைய முதல் நிகழ்ச்சியாக ஏற்கனவே அந்த Pamban express Chennai to Rameswaram விட்டுட்டாங்க. இப்போ அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா rameswaram to Villupuram, Villupuram to Rameswaram இந்த சிறப்பு ரயில் தற்காலிகமாக விடப்படுகிறது. வருங்காலத்தில் அது நிரந்தரமாக்கப்பட நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த ட்ரெயினை பற்றிய தகவல் தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஆமாம் நண்பர்களே, இந்த villupuram to rameswaram, rameswaram to Villupuram இந்த வண்டி எப்படி போக போகுதுன்னா madurai வழியாக போக போகிறது. எப்படி கேட்டிங்கன்னாக்கா விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு அப்படியே திருச்சி, திண்டுக்கல், madurai ஃபுல்லாகவே டபுள் லைன் ஆயிடுது. ஸோ madurai க்கு வந்த பிறகு madurai யிலிருந்து manamadurai, பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம், rameswaram. ஸோ இந்த ரூட்டில் இந்த train பயணிக்க போகுது. இது ஒரு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு புதிய ரூட்டு தான் இது. இந்த வண்டிக்கான இந்த ப்ரொப்போசல் வந்து அனுப்பிட்டாங்க. அதாவது தேதியும் மென்ஷன் பண்ணி அனுப்பிட்டாங்க. இந்த இவங்க சொல்லியிருக்க டைமில் வண்டியை ஓட்ட முடியும், எந்த அளவுக்கு ஒரு ஃபீஸிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத இவங்க அனுசரித்து விரைவில் அறிவிப்பாங்கன்னு நம்புகிறோம். ஆனால் டேட்டு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. இந்த வண்டி ஓட போகிற டேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏப்ரல் மாதம் 19/4/25 தொடங்கி 31/5/2025 வரைக்கும் ஓடப்போகுது. ஸோ இந்த ஏப்ரல் மாத பாதிக்கு மேலே மே மாத கடைசிக்கு வரைக்கும் ஓடப்போகுது. வாரத்தில் 3 நாள், இந்த சனி, ஞாயிறு, திங்கள். ஸோ இந்த சனி, ஞாயிறு, திங்கள் இந்த 3 நாட்களும் villupuram to rameswaram, rameswaram to Villupuram ஒரு பகல் நேர வண்டியாக தான் இந்த வண்டி ஓடப்போகுது. இந்த வண்டி முழுக்க முழுக்க செகண்ட் கிளாஸ் சிட்டிங், இந்த சேர் கார் போன்ற அமைப்பு தான் இருக்குமே தவிர ஸ்லீப்பிங் கோச் எதுவுமே இதில் கிடையாது. மொத்தம் 12 கோச் வந்து chair car coach, second class chair car coach. அப்புறம் 2 வந்து SLR coach. இந்த பெண்களுக்கான அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு அரைப்பட்டியும் மற்றொரு அரைப்பட்டி வந்து இந்த சரக்குகளை ஏற்றி போகிறதுக்கான அந்த ரேக்கும் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வண்டியானது இந்த ஸ்பெஷல் ட்ரெயின்கிற பேரில் வந்து 19 ட்ரிப்பு, 19 அப் 19 டவுன் அப்படி ஓட இருக்கிறது. இது விழுப்புரத்தில் கிளம்பக்கூடிய நேரம் காலை 4:15. ஸோ காலையில் 4:15க்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலைல 6:35க்கு வருது. 6:35க்கு வந்து 6:40 கிளம்புது. இதில் இன்னும் சிக்கல் இருக்குன்னு சொன்னால் திருச்சிராப்பள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சிராப்பள்ளி டு madurai வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு அந்தியோதயாவும் அதுக்கு முன்னாடி வரப்போகுது. அதுக்கு பின்னாடி வந்து திருவனந்தபுரம் இன்டர்சிட்டியும் அதே ரூட்டில் தான் வரப்போகுது. ஸோ இதுக்கு முன்னாடியும் ஒரு madurai க்கு வர வண்டி இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு வண்டி இருக்குது. ஸோ அதனால் 6:40க்கு திருச்சிராப்பள்ளி எடுத்து 7:50க்கு திண்டுக்கல், வந்து 7:52க்கு திண்டுக்கல் எடுக்கிறாங்க. 9:10க்கு madurai வருது. 9:15க்கு மதுரையிலேருந்து எடுத்து 11:40க்கு rameswaram போய் சேர மாதிரி. ஸோ நீங்கள் விழுப்புரத்தில் காலைல 4:15க்கு ஏறினீங்கன்னா மதியம் 11:40க்கு rameswaram போயிடலாம். இதில் சென்னையிலேருந்து வர்றதுக்கு ஒரு இணைப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னாக்கா இருக்குது. அதாவது சென்னையிலேருந்து இரவு 11:55க்கு எக்மோரில் புறப்படக்கூடிய அந்த சேலம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வண்டி நம்பர் 22153. இந்த வண்டியில் நீங்கள் எக்மோர்லேருந்து ஏறினீங்கன்னா விழுப்புரத்தில் ஒரு 2, 2:30 அளவில் நீங்கள் இறங்கிடலாம். ஸோ விழுப்புரத்தில் இறங்கின பிறகு 4:15க்கு இந்த வண்டி எடுக்கிறாங்க. ஸோ கடைசி வண்டியை அங்கே சென்னை எக்மோரில் பிடிச்சிங்கன்னா, நான் சொல்கிறது இது அன்ரிசர்வ் காரங்களுக்கு தான் பொருந்துமே தவிர இல்லை ரிசர்வ் பண்ணி வரவங்களுக்கு இது பொருந்தாது. ஏன்னா நீங்கள் சென்னையிலேருந்து இரவு 11:30 மணிக்கு மேலே ஏறினீங்கன்னா காலை 2:10, 2:20க்குள்ளே viluppuram இறங்கிடுவீங்க. இந்த வண்டி டைம் 4:15. ஸோ ஒரு 2 ஹவர்ஸ் வெயிட்டிங் டைம் இருக்குது. ஸோ அதை பிடிச்சிட்டிங்கன்னா காலையில் 9:15க்குலாம் எங்கே வந்துடலாம், நீங்கள் மதுரைக்கு வந்துடலாம். ஸோ அப்படியே rameswaram வர்றதுனாலும் வரலாம். இது எலக்ட்ரிக் லோகோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் சின்ன குறிப்பு வருது. இது வந்து திருச்சியில் ஃபியூவல் பிடிக்கிற மாதிரி அதில் போட்டிருக்கிறாங்க. அது அப்போ ஃபுல்லாக வந்து டீசல் கோச்சில் தான் ஓட போகுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் திருப்பி வண்டி 11:40க்கு rameswaram போன பிறகு அங்கிருந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து 13:45க்கு மதியானம் 1:45க்கு அங்கிருந்து புறப்பட்டு சாயங்காலம் 4:10க்கெல்லாம் வந்து madurai வந்துடுது. அப்போ இதுக்கு வந்து ஸ்டாப் ரொம்ப லிமிட்டட் ஸ்டாப்பாக தான் இருக்கும்.
ராமேஸ்வரத்துலேருந்து 2.5 மணி நேரத்தில் அது madurai வந்து ஆகணும்.
அது சரியான ஸ்பீடில் நல்ல ஸ்பீடில் வரணும். ஸோ எனவே ஒரு 2-3 ஸ்டாப் மட்டும் தான் இருக்கும். அதாவது ராமநாதபுரம், பரமக்குடி, manamadurai இந்த ஸ்டாப் தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ நேரத்துக்குள்ள அது madurai வரணும். ஸோ அதன் மாதிரி 4:10க்கு வந்து 4:15க்கு எடுக்கிறாங்க திருச்சியை நோக்கி. ஆனால் என்ன ஒரு காமெடின்னா, இதை ஒட்டியே அடுத்து வந்து திருச்சி இன்டர்சிட்டி இது பின்னோக்கி இது பின்னாலே வரும். நான் திருச்சி இன்டர்சிட்டி பார்த்தீங்கன்னா 4:50. இதுக்கப்புறம் ஒரு 40 நிமிஷம் கழிச்சு அந்த வண்டி திருச்சி தான் வருது. ஸோ இது 4:10க்கு எடுத்து 4:15க்கு மதுரையிலேருந்து புறப்பட்டு சாயங்காலம் 4:58க்கு திண்டுக்கல் வந்து 5 மணிக்கு எங்கேருந்து எடுக்கிறாங்க. 6:10க்கெல்லாம் அது திருச்சி போயிடுது. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி நேரம், குறைச்ச நேரம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒரு இன்டர்சிட்டியாக தான் ஓடும்னு நினைக்கிறேன். சதாப்தி மாதிரி ஒரு இன்டர்சிட்டி லைனாக தான் இது வண்டி ஓடும்னு நான் எதிர்பார்க்குறேன். எதுவாக இருந்தாலும் இந்த லைனில் ஓடக்கூடிய இன்னொரு வண்டி, ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து madurai வழியாக viluppuram வரைக்கும் ஒரு வண்டி கிடச்சிருக்கு. சென்னையிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு இணைப்பு ரயிலாகவும் இதை பயன்படுத்திக்கலாம்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். அந்த இணைப்பு ரயில் சென்னையிலேருந்து வரும்போது ராத்திரி 22:153 சேலம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அது viluppuram வந்தோடனே அது வேறு ரூட்டில் போயிடும். அதாவது கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம் வழியாக, ஆத்தூர் வழியாக அந்த பக்கம் போயிடும். ஸோ நீங்கள் விழுப்புரத்தில் இறங்கிட்டீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கேப்பில் அந்த வண்டியை பிடிச்சி மதுரைக்கு வந்துடலாம், ராமேஸ்வரத்துக்கும் போகலாம். அது ராத்திரி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு ஒரு வண்டி கிடச்சிருக்குன்னு ஒரு திருப்தி அடைஞ்சிக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வண்டியை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். நமது ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை உங்கள் செல்ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. நாம் போடக்கூடிய பேக்கேஜ் டூர்கள் அனைத்தும் மற்றும் நீங்களாகவே டூர் சென்று வருவதற்கான அனைத்து வழிமுறைகளும் அந்த அப்ளிகேஷனில் இருக்குது. எனவே ஒரே கல்லில் ரெண்டு இல்லை பல மாங்காய்களை அடிக்கலாம். ஸோ ட்ரிப் கார்ட் 360-யை உங்கள் செல்ஃபோனில் உடனடியாக இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.